ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கு நல்ல ஊட்டச்சத்தான ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்கலாம். கருப்பு உளுந்து லட்டு. கருப்பட்டி போட்டு சும்மா அருமையான சூப்பர் லட்டுஸ் பிடிக்கலாம் வாங்க. மிதமாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா 10 நிமிஷம் வறுபட்ட பிறகு எடுத்து 2 பருக்கு வாயில போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கடிக்க வரும். அப்போது இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வறுபட்ட உளுந்து ஆறுற வரைக்கும் நம்ம இந்த கருப்பட்டியை நல்லா தூளாக உடச்சிக்கலாம். உளுந்தை நம்ம நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கலாம். சூடு ஆறிடுச்சு, நல்லா பொடியாயிடுச்சு. ரொம்பவும் பொடியும் வேண்டாம், லைட்டாக தரு தருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் கலக்க போகிறேன். உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக வேணும்னா அதிகமாக போடுங்க, இல்லைன்னா போதுமான அளவு நீங்கள் டேஸ்ட் பார்த்து பார்த்து போட்டுக்கோங்க. நான் நெய் சேர்த்துறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கருப்பட்டி கூட சேர்றப்போ நல்லா அந்த புருடெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா நசுக்கி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. நெய், உளுந்து, கருப்பட்டியும் சேர்ந்து வாசம் சும்மா கம கமன்னு சூப்பராக இருக்குது. பிணையிறப்போ நல்லா பைண்ட் ஆயிருச்சு. நீங்கள் 10 நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.